அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேற்று குரூப் டூ டூ ஏக்கான ரிசல்ட் வந்தது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு, அதாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆன மாணவர்களுக்கும், அதற்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா டூ ஏக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆன மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா Olympia IAS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இதில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்வார்கள். தோல்வி அடைந்தவர்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு மிக முக்கியமான தருணமாக இது கருதி கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் தேர்வுக்காக படித்து அதை எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்த இந்த தருணத்தில் அது வராதது ஒரு பக்கம் ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு தோல்வியும் நம்மளுடைய வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றுவதற்கான வழிகளை தவிர இத்துடன் முடிந்து போவதும் கிடையாது. எந்த ஒரு செயலுக்கும் ஒவ்வொரு தடங்கல்கள் வரதான் செய்யும். அதே போல் இந்த சிறு தோல்வி கூட உங்களுடைய அடுத்த வெற்றிக்கான படிக்கல்லாக அமையும். அதை மனதில் கொண்டு அடுத்ததாக வரக்கூடிய குரூப் ஃபோர், குரூப் ஒன், அடுத்து குரூப் டூ ஏக்கு வந்து தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை விரைவாக தொடங்கணும். அதுதான் மிக முக்கியமானது. ஸோ குரூப் டூவில் வரல அப்படின்ட்டு தொடர்ந்து ஒரு வாரமோ இல்லை ரெண்டு வாரமோ ஃபீல் பண்ணிவிட்டு அதை பற்றி நினச்சிட்டு இல்லை வருத்தப்பட்டு இல்லை படிக்கிறத விட்டுடலாம் அப்படின்னு நினைக்காம உடனடியாக நம்ம செய்ய வேண்டியது அடுத்த தேர்வுக்கு உடனடியாக தயாராக வேண்டும். அதுவும் விரைவாக தயாராக வேண்டும். ஜப்பான் பழமொழி ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மிகப்பெரிய வேலையை செய்வதற்கும் சிறு சிறு பகுதியில் பிரித்து கொண்டு அந்த சிறு சிறு பகுதியில் மிக சிறப்பாக செய்யும்போது மிகப்பெரிய வேலையை எளிமையாக முடிச்சிடலாம். அதுதான் ஜப்பானுடைய பழமொழியும் கூட. இன்னும் நம்ம ஜப்பானியர்கள்கிட்டேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமும் அது நிறைய இருக்குது. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த கட்டுப்பாடு இருக்கிறதுனால தான் நிறைய நேரங்களில் வந்து இக்கட்டான தருணத்தில் ஜப்பானில் குண்டு வெடிப்பு அணுகுண்டு வீசிய போதும் பார்த்திங்கன்னா அதிலேருந்து மீண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, இப்போ நிலநடுக்கம் ஏற்பட்டு ரிக்டர் அளவுக்குள்ள செவன் பாயிண்ட் சிக்ஸ் அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்ட பிறகும் அதிலேருந்து மீண்டு வருவதாக இருந்தாலும் சரி, அந்த தீயணைப்பு துறையினர் வந்து விமானங்கள் இரண்டு விமானங்கள் நேருக்கு நேரே வந்து மோதிய போதும் ஏற்பட்ட அந்த சூழலும் கூட முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரை ஒரு இருபது நிமிடங்களில் மீட்டதாக இருந்தாலும் சரி, ஸோ அவர்கள்கிட்ட இருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன வேலையை சரியாக செய்யணும். அந்த சரியாக செய்யும்போது மிகப்பெரிய வேலையை மிக சிறப்பாக முடியும். அப்போ சிறிய வேலை தான் அப்படின்னு நினைக்காம தொடர்ந்து உங்களுடைய இலக்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது மிகப்பெரிய வெற்றியாளராக நீங்கள் நிச்சயமாக வருவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழலிலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களுடைய உங்களுடைய அறிவு உங்களை எப்போவுமே கைவிடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. உங்களுடைய கல்வி, கற்ற கல்வி இந்த தேர்வு இல்லைனாலும் அடுத்த தேர்வுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து அடுத்த தேர்வுக்கு தயாராகுவதுதான், அதுவும் உடனடியாக தயாராக வேண்டும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது கூட. நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய ஆட்டிடியூடு, என்னதான் சூழல் நம்மளை வெவ்வேறு திசையில் கொண்டு போனாலும் கூட நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிப்பது தான் மிக சிறந்த போட்டியாளருக்கான ஒரு அறிகுறிகளாக இருக்கும். அதனால் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோடு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா Olympia I A S Academy பயணிக்கும். நம்ம தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அடுத்ததாக வரக்கூடிய அப்கமிங்கான group four and group two ஏக்கு பயனுள்ள வகையில் வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவுமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜிகே பகுதியிலும் மிக சிறப்பாக வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். இந்த வகையில் இன்றைய வீடியோவில் பொதுத்தமிழ் பகுதியில் குறிப்பாக ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் புதிய புத்தகங்கள், அதேபோல் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் பழைய புத்தகங்கள் இருந்து மற்றும் சில பகுதிகள் வந்து தமிழ் இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டு அதனுடைய பாடல் அடிகளை பார்க்கலாம். குறிப்பாக ஒரு நூல் இருக்குன்னா அந்த நூலுடைய ஆசிரியர், அந்த நூலில் உள்ள பாடல் எண்ணிக்கையை பார்க்கலாம். நிச்சயமாக ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் பழைய புத்தகம், புதிய புத்தகம் இது முழுமையாக நிறைவு செய்ய நிறைவு பெற்றுள்ளது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கனிச்சாறு. கனிச்சாறை பொறுத்தவரையும் பாடல் எண்ணிக்கை எட்டு தொகுதிகளை உடையது. ஆசிரியர் பாவலர் பெருஞ்சித்திரனார். சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்கள், முப்பது காதைகள், அஞ்சாயிரத்தி ஒரு வரிகளுடையது. ஆசிரியர் இளங்கோவடிகள். திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களுடையது. மூன்று அதிகாரங்கள், நூற்றி மு சாரி மூன்று பிரிவுகள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை கொண்டது. ஆசிரியர் திருவள்ளுவர். மூதுரை. மூதுரையில் முப்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளது. ஆசிரியர் ஔவையார். ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் உள்ள மொத்த பாடல்கள் நூறு வெண்பாக்கள் உள்ளன. ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். தாயுமானவருடைய பாடல்கள். தாயுமானவருடைய பாடல்கள் மொத்த பாடல்கள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் உள்ளன, ஐம்பத்தி ஆறு பிரிவுகளில். ஆசிரியர் தாயுமானவர். நாலடியார். நாலடியாரில் மொத்த பாடல்கள் எண்ணிக்கை நானூறு வெண்பாக்கள் உள்ளன. ஆசிரியர் சமண முனிவர்கள். பழமொழி நானூறு, இதில் நானூறு பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் முன்றுறை அரையனார். அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரத்தில் மொத்தம் இரநூத்தி இருபத்தைந்து பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் முனைப்பாடியார். தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து பாடல்கள், மூன்று பிரிவுகள், இருபத்தி ஏழு இயல்களாக இருக்கும். அது ஆசிரியர் தொல்காப்பியர். நீலகேசி. நீலகேசியின் ஆசிரியர் அறியப்படவில்லை. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு பாடல்களை கொண்டுள்ளது. நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கத்தின் ஆசிரியர் குமரகுருபரர். நூற்றி ரெண்டு வெண்பாக்கள் உள்ளன. பெரிய புராணம். பெரிய புராணம் இரண்டு காண்டங்கள், பதிமூன்று சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு செயல்களை உடையது. ஆசிரியர் சேக்கிழார்.
கலித்தொகை. கலித்தொகையில் மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளன. இதை கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாள் இசைகள் உள்ளன. ஆசிரியர் ஜெயங்கொண்டார். திருமந்திரம். திருமந்திரத்தில் மூணாயிரம் பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் திருமூலர். திருப்பாவை. திருப்பாவையில் முப்பது பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் ஆண்டாள். தமிழ் விடுதூது. தமிழ் விடுதூது இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை உடையது. ஆசிரியர் அறியப்படவில்லை. குடும்ப விளக்கு ஐந்து பதி ஐந்து பகுதிகளை உடையது. ஆசிரியர் பாரதிதாசன். சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை உடையது. ஆசிரியர் காரியாசான். ராவண காவியம். ராவண காவியத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐந்து காண்டங்கள் மூணாயிரத்தி நூறு பாடல்களை உடையது. ஆசிரியர் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் ஆண்டாள். சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா பதிமூன்று இலவங்கங்கள் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து பாடல்களை உடையது. ஆசிரியர் திருத்தக்க தேவர். முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம்னாவே மூன்று மூன்று அரசர்களை பற்றி பாடக்கூடியது முத்தொள்ளாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் பாடல்களை உடையது. ஆனால் புறத்திரட்டு நூலிலிருந்து நூற்றி எட்டு வெண்பாவும் பழைய உரை நூல்களில் மேற்கோளாக இருபத்தி ரெண்டு வெண்பாவும் கிடைத்துள்ளன. மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி மொத்த பாடல் பாடல் அடிகள் ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல் அடிகளுடையது. ஆசிரியர் மாங்குடி மருதனார். யசோதர காவியம். யசோதர காவியம் ஐந்து சருக்கங்கள் உள்ளன. யசோதர காவியத்தை பொறுத்தவரையும் முந்நூற்றி இருபது பாடல்கள் எனவும் அல்லது முந்நூற்றி முப்பது பாடல்கள் எனவும் கூறுவர். யசோதர காவியத்தின் ஆசிரியர் அறியப்படவில்லை. குறுந்தொகை. குறுந்தொகை கடல் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல்களை உடையது. குறுந்தொகை நீ குறுந்தொகையை பொறுத்தவரையும் கடல் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல்களை உடையது. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. இரநூத்தி மூணு புலவர்கள் பாடியுள்ளனர். முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டில் மொத்தம் நூற்றி மூணு அடிகள் உள்ளன. ஆசிரியர் நப்பூதனார். மலைபடு கடாம். மலைபடு கடாம் மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை உடையது. ஆசிரியர் பெருங்கௌசிகனார். பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழியை பொறுத்தவரையும் நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். பரிபாடல். பரிபாடலில் மொத்தம் எழுபது பாடல்கள் இருக்குது. ஆனால் நமக்கு கிடைத்தது இருபத்தி நான்கு பாடல்கள். திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் மூன்று காண்டங்கள், அறுபத்தி நான்கு படலங்கள், மூணாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி மூன்று செயல்களுடையது. ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் பத்து பருவங்களையும் நூறு பாடல்களையும் உடையது. கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை பொறுத்தவரை ஆறு காண்டங்கள், நூற்றி பதிமூணு படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள். ஆசிரியர் கம்பர்.
தமிழ் நூல்களே மிகப்பெரிய இது கம்பராமாயணம் தான், பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்களை உடையது. தேம்பாவணி. தேம்பாவணி மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூணாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களுடையது. ஆசிரியர் வீரமாமுனிவர். நன்னூல். நன்னூல் ரெண்டு அதிகாரங்களுடையது. ஆசிரியர் பவணந்தி முனிவர். ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு ஐநூறு பாடல்களுடையது. ஐந்து புலவர்களால் பாடப்பட்டது. ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. சீராபுராணம். சீராபுராணம் மூன்று காண்டங்கள், தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்த பாடல்களானது. ஆசிரியர் உமறுப்புலவர். திருவாசகம். திருவாசகத்தை பொறுத்தவரையும் ஐம்பத்தி ஒரு திருப்பதிகங்கள், அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களுடையது. திருவாசகத்தின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். மனோன்மணியம். மனோன்மணியம் ஐந்து அங்கங்களையும் இருபது களங்களையும் உடையது. மனோன்மணியத்தின் ஆசிரியர் பேராசிரியர் சுந்தரனார். இந்த மனோன்மணியம் நூலை சுந்தரனார் லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி நூலை தழுவி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எழுதினார். நெடுநல் வாடை. நெடுநல் வாடை நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை உடையது. ஆசிரியர் நக்கீரர். ரச்சனை யாத்திரகம். ரச்சனை யாத்திரகம் ஐந்து பருவங்களையும் நாற்பத்தி ஏழு படலங்களையும் மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை உடையது. ஆசிரியர் எச் ஏ கிருட்டனினார். சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பாடல் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல் அடிகளுடையது. ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். பொதுமை வேட்டல். பொதுமை வேட்டல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு தலைப்புகள், நானூற்றி முப்பது பாடல்களுடையது. ஆசிரியர் திருவிக்கா. முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி பத்து அதிகாரங்கள், நூறு பாடல்களுடையது. ஆசிரியர் மதுரை கூடலூர்கிழார். திரிகடுகம். திரிகடுகம் நூறு வெண்பாக்களுடையது. ஆசிரியர் நல்லாதனார். நான்மணி மாலை நாற்பது செயல்களுடையது. இனியவை நாற்பது, நாற்பது பாடல்கள். ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். நளவெண்பா. நளவெண்பா மூன்று காண்டங்கள், நானூற்றி முப்பத்தி ஒன்று வெண்பாக்கள் உடையது. ஆசிரியர் புகழேந்தி புலவர். காந்தி புராணம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களுடையது. ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். திருவருட்பா. திருவருட்பா அஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பாடல்களுடையது. ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். வில்லிபாரதம். வில்லிபாரதம் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. வில்லிபாரதம் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது விருத்த பாடல்களுடையது. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லி புத்துரார் வந்திருக்கணும். இங்கே டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. வில்லிபாரத்தின் ஆசிரியர் வில்லி புத்துரார், வில்லி புத்தூரார் வந்திருக்கணும். அவருடைய அப்பா பேர் தான் வீரராகவர். டைப்பிங் மிஸ்டேக்கில் மாறி வந்திருக்கு, பார்த்துக்காங்க. அப்போ வில்லிபாரத்தின் ஆசிரியர் வில்லிபுத்தூரார் நானூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது விருத்த பாடல்களானது. அடுத்து பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் பாஞ்சாலி சபதம் பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கங்களையும் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்களையுடையது. ஆசிரியர் பாரதியார்.
சதகம்னா நூறு பாடல்களை கொண்டது. ஏலாதி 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 எண்பத்தி ஒரு வெண்பாக்களுடையது. ஆசிரியர் கனிமேதாவியார். நற்றிணை நற்றிணை நானூறு பாடல்களுடையது. இரநூத்தி எழுபத்தைந்து பேர் பாடியுள்ளனர். புறநானூறு நானூறு அகற்பாக்களால் ஆனது. பதினோரு புறத்திணைகளை பற்றியும் அறுபத்தைந்து துறைகளை பற்றியும் குறிப்பிட்டுள்ளது. நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியுள்ளனர். அகநானூறு நானூறு அகற்பாக்களால் ஆனது. நூற்றி நாற்பத்தைந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. நான்மணி கடிகை நான்மணி கடிகை மொத்தம் புத்தகத்தில் பார்த்து நூற்றி நாலுன்னு கொடுத்துருப்பாங்க. கடல் வாழ்த்தோடு சேர்த்துனா நூற்றி ஆறு இருக்கும். நம்ம புத்தகத்தில் படி நான் நூற்றி நாலு, மொத்தம் நூற்றி ஆறு இருக்கும். விளிம்பிநாகனார் ஆசிரியர். இன்னா நாற்பது நாற்பது பாடல்களுடையது கபிலர். கார் நாற்பது நாற்பது வெண்பாக்களுடையது மதுரை கண்ணன் கூத்தனார். களவழி நாற்பது நாற்பது பாடல்களுடையது பொய்கையார். ஐந்திணை ஐம்பது ஐம்பது பாடல்கள் மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது எழுபது பாடல்களுடையது மூவாதியார். திணைமொழி ஐம்பது ஐம்பது பாடல்களுடையது கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது பாடல்களுடையது ஆசிரியர் கனிமேதாவியார். கைநிலை அல்லது ஐந்திணை அறுபதுன்னு சொல்ல அறுபது பாடல்களுடையது புல்லாங்காடனார். பதிற்று பத்து பதிற்று பத்து நூறு பாடல்களுடையது பத்து புலவர்கள் பாடியிருப்பாங்க. பரிபாடல் எழுபது பாடல்களுடையது பதிமூணு புலவர்கள் பாடியிருப்பாங்க. பரிபாடல் நமக்கு இருபத்தி நாலு பாடல் தான் கிடைச்சிருக்கும். பதிமூணு புலவர்கள் பாடியிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை முந்நூற்றி பதினேழு அடிகளுடன் நக்கீரர் பாடியிருப்பார். பொருணராற்றுப்படை இரநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகளுடையது முடத்தாமக்கண்ணியார் பாடியுள்ளார். சிறுபாணாற்றுப்படை இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளை உடையது ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளுடையது ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளுடையது ஆசிரியர் மாங்குடி மருதனார். குறிஞ்சிப்பாட்டு இரநூத்தி அறுபத்தி ஒரு அடிகளை உடையது ஆசிரியர் கபிலர். பட்டினப்பாலை முன்னூற்றி ஒரு அடிகளை உடையது ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை உடையது ஆசிரியர் இரணியமுட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார். மணிமேகலை முப்பது காதைகள் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகளுடையது ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். உதயகுமார காவியம் உதயகுமார காவியம் ஆறு சர்க்கங்களையும் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்களுடையது. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இவர் கந்தியார் என்ற பெண் துறவி கந்தியார் என்ற பெண் துறவி என்றும் அழைக்கப்படுவர். நாககுமார காவியம் நாககுமார காவியம் ஐந்து சருக்கங்களையும் நூற்றி எழுபது விருத்தப்பாக்களையும் கொண்டது. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசி காவியம் பத்து சருக்கங்களும் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு பாடல்களுடையது. ஆசிரியர் அறியப்படவில்லை. சூளாமணி சூளாமணி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சருக்கங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களை உடையது. ஆசிரியர் தோலா மொழித்தேவர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாடல்களுடையது. ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர் பாடியிருப்பாங்க. நான்காம் திருவந்தாதி தொண்ணூற்றி ஆறு பாடல்களுடன் ஆசிரியர் திருமழிசை ஆழ்வார். திருச்சந்த விருத்தம் நூற்றி இருபது பாடல்களை உடையது. திருமழிசை ஆழ்வார் பாடியிருப்பார். அப்போ நான்காம் திருவந்தாதியும் திருச்சந்த விருத்தமும் திருமழிசை ஆழ்வார் பாடியிருப்பார். திருப்பல்லாண்டு திருப்பல்லாண்டு பன்னிரெண்டு பாசுரங்களுடையது பெரியாழ்வார் பாடியிருப்பார். திருமொழி நானூற்றி அறுபத்தி ஒரு பாசுரங்களுடையது பெரியாழ்வார் பாடியிருப்பார். அப்போ பெரியாழ்வார்னாவே திருப்பல்லாண்டு திருமொழி. கண்ணிநுண் சிறுத்தாம்பு பதினோரு பாடல்கள். கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்ற பாசுரத்தில் வந்து க பதினோரு பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் மதுரகவி ஆழ்வார். அமலாநதி பிரான் பதிகம். அமலாநதி பிரான் பதிகத்தில் பத்து பாடல்களை பாடியிருப்பார் திருப்பாணாழ்வார். முதுமொழி மாலை எண்பது விருத்தப்பாக்களால் ஆனது. ஆசிரியர் உமறு புலவர். திருவேங்கட தந்தாதி நூறு பாடல்களுடையது. ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ராஜராஜன் சோழன் விழா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கன்னிகளுடையது. ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையும் பாடல் அடிகள் இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லா போட்டித் தேர்வுகளும் நிச்சயமாக இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Olympia I A S academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. பொதுத்தமிழ் பொது கணிதம் வாரத்திற்கு மூன்று நாட்களும், பொது அறிவியல் பகுதி வாரத்திற்கு இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய வெற்றியை தீர்மானிப்பது சரியான திட்டமிடலோடு கூடிய படிப்பு. அந்த படிப்பை ரிவிஷன் பண்ண ரிவிஷன் பண்ணதை மாதிரி தேர்வுகள் எழுதி பார்க்க வேண்டும். அதிகமான மாதிரி தேர்வுகள் எழுதும்போது நம்மளுடைய குறைகள் சரி செய்யப்பட்டு தொடர்ந்து கேள்விகளுக்கான ஆன்சர் நம்ம ரீகால் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் மாதிரி தேர்வுகள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக Olympia Academy சார்பாக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் அனைத்துமே அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளும் பயனுள்ளதாக இருக்கும். டெஸ்ட்டு எழுத விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்காங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.